இன்னைக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வை பத்தி பேச போறோம். பயம்தான் ஆன்மீகத்தோட முதல் தடை, அதுதான் ஆணிவேர். அதை முதல்ல கட் பண்ணி அந்த தூக்கி வீசணும். ஆன்மீக பயணம் தன்னை உணர்ந்துங்கிறது தன்னு தனக்குள்ள பயணம், தனக்குள்ளே ஒரு தேடல் ஞானம் தருண் கவிஞர் வைரமுத்து சொல்லுவாங்க. அது உண்மையே உண்மை. எனக்கு யாரு சொல்றதும் கேட்க வேண்டாம், யாரு சொல்றதோட அட்வைஸ் எனக்கு தேவையே இல்லை. எனக்கு உள்ளுக்குள்ள இறை சக்தி இருக்குது, அதை நான் முழுமையா உணர்றதுக்கு யாரோட வார்த்தைகள் இல்லாம எந்த ஒருத்தரையும் ஃபாலோ பண்ணாம இப்படி அமைதியா எவ்வளவு நாள் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். தன்னை ஒரு ஒரு விதமா வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் சாமி ஆடுறது. சித்தர்கள் என் கூட வந்து பேசுறாங்க, ஞானிகள் என் கூட வந்து பேசுறாங்க, எனக்கு காட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு விதமான மனநோய். தாத்தாவோட ஒரு ஊர்ல வந்து நானும் என் நண்பரும் உட்காந்துருக்காரு, ஜீவசமாதியில உட்காந்துருக்கிறோம். அப்போ ஒரு ஐயா துண்டு போட்டு போனாரு. அவர் துண்டுல ஒரு ஸ்டிக்கர் இருந்துச்சு. அதை என் நண்பர் ஸ்டிக்கர் இப்படி எடுக்கிறதுக்கு தொட போனப்ப அவர் வந்து, டே பிரியமானவர்களே, இதை என் பெருமைக்கோ இல்லை என் நண்பனோட பெருமைக்கோ எல்லாம் சொல்லல, நம்ம எப்படி விழிப்புணர்வோட இருக்கிறோம், நம்ம ஒரு இறை சக்தி நம்புங்க, உங்களுக்குள்ள அந்த சக்தி இருக்குது. வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட பொற்பாதங்களை வணங்கிட்டு இன்னைக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வை பத்தி பேச போறோம். எதுக்கு இந்த விழிப்புணர்வு தேவைப்படுது அப்படின்னா, இந்த கலி காலத்துல ஆன்மீக பயணத்துல இருக்கிறவங்களுக்கும் தன்னை உணர்தலை நோக்கி நகர்றவங்களுக்கும் ஞான பாதையில நடை போடுறவங்களுக்கும் கண்டிப்பா சில விழிப்புணர்வுகளை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நம்ம ஒரு குரு பரம்பரால ஒரு முப்பது வருஷம் அதுக்கு மேல இருக்கிறதுனால நம்ம அந்த விழிப்புணர்வு பதிவை உங்க கூட பகிர்ந்துக்கணும், உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் இந்த பதிவு. இப்போ ஆன்மீகத்துல அஹ் தன்னை உணர்தல்ல அந்த நடை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஆரம்ப நிலை சாதகர்களுக்கும் என்னன்னா ஒரு ஒரு புஷ் பண்ண தேவை இருக்குது, ஒரு ஒரு மோட்டிவேட் பண்ண தேவை இருக்குது. அவங்களுக்கு அவங்க மனசுல ஏதாவது தோன்றுச்சுன்னா, எண்ணங்கள் உதிச்சுதுன்னா, தன்னோட ஆன்மீக பாதையில தன்னோட ஆன்மீக முன்னேற்றத்துல இது சரியா இது தப்பா, நம்ம பண்றது கரெக்டா தப்பான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இப்ப எப்படி அஹ் அரிசியை வந்து ஆட்டாங்கல் இப்படி ஆட்டும் போது சில அரிசி மட்டும்தான் மாவாகுது, சில அரிசி மேல வந்துருது. அப்ப அந்த அரிசியை தள்ளி விடுறதுக்கு ஒரு கை தேவைப்படுது. குருநாதர் அந்த கை மாதிரி அப்படி தள்ளி விட்டு போ நீ அறப்படுன்னு உள்ள தள்ளி விடுவாங்க, அவங்க ஆபத்துல மாட்டி விடுவாங்க. அப்ப நம்ம அரைஞ்சு அப்படி மாவா மாற முடியும். அது சில பேருக்கு தானா நிகழுது, சில பேருக்கு தள்ளி விட்டு நிகழுது. தானா நிகழ்றவங்களை நம்மளை விட்டுறலாம், அவங்கெல்லாம் யோகி ஞானிகள் ரிஷிகள்ல வந்துருவாங்க. தள்ளி விட்டு நிகழ்றவங்க நம்மள மாதிரி சாதாரண மக்கள். இந்த தள்ளி விட்டு நிகழ்றதே சில ஏமாற்று வேலை இருக்குது, சில விழிப்புணர்வோட இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த முக்கியமான பதிவு. பிரியமானவர்களே, எல்லாத்துக்கும் ஒரு விதமான பயம் கண்டிப்பா இருக்கும். பயம்தான் ஆன்மீகத்தோட முதல் தடை, அதுதான் ஆணிவேர். அதை முதல்ல கட் பண்ணி அந்த தூக்கி வீசணும். அண்ட் ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது வந்து மேல் தட்டுல இருக்கக்கூடாது, அடிமனதிலிருந்து வரணும். அந்த நம்பிக்கை அடுத்தது உணர்தலுக்கு பயணப்பட்டு போகணும். நம்பிக்கையோடு நின்றுச்சுன்னா அதுவும் ஸ்பாயில் ஆயிரும். சார் என்னதான் சார் சொல்ல வர்றீங்க, எதுக்கு இந்த பதிவு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு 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 மனிதரை பிற மனிதரை சார்ந்திருந்து பிற மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு நம்ம ஆன்மீகத்தை பயணம் பண்ணோம்னா கண்டிப்பா போய் சேர இலக்கை நம்மளால போய் சேர முடியாது. இப்ப காரை நீங்க ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேரிங்க நீங்க உட்காந்துட்டு ஸ்டேரிங்க உங்களோட நண்பர்கள் கிட்டயோ உங்க உறவினர்கள் கிட்டயோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்ல உங்க சொந்தக்காரங்க கிட்டயோ கொடுத்துட்டு நீங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா அவங்க எங்கேயோ உங்களை கூட்டிட்டு போவாங்க. ஆன்மீக பயணம் தன்னை உணர்ந்துங்கிறது தன்னு தனக்குள்ள பயணம், தனக்குள்ளே ஒரு தேடல் ஞானம் தருண் கவிஞர் வைரமுத்து சொல்லுவாங்க. அது உண்மையே உண்மை. தனக்குள்ளதான் தேடல் இருக்குது. எந்த ஒரு ஞானியாகட்டும், எந்த ஒரு யோகி மகான் ஆகட்டும், ஒரு ஒரு அவதார புருஷர்களாகட்டும், என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா அவங்க உங்களுக்குள்ள பயணம் பண்ற விஷயத்த சொல்லி கொடுக்கணும். தான் யோகி, தான் ஞானி, தான் அவதார புருஷன், எங்கூட யோகிகள் பேசுவாங்க, ஞானிகள் பேசுவாங்க, சித்தர்கள் பேசுவாங்க, நீங்க என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு ஒரு நாளும் அவதார புருஷர்கள் மகான்கள் சொல்லவே மாட்டாங்க. நீங்க அந்த மாதிரி மனிதர்கள் கிட்ட, அந்த மாதிரி மகான்கள் கிட்ட போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்குற விஷயம் என்னன்னா, நீ உனக்குள்ள பாரு, நீ உனக்குள்ள தேடு, உன்னை பாரு அப்படிங்கிற விஷயமா தான் இருக்கும். இந்த இடத்துலதான் சில ஆரம்ப நிலை சாதகர்களும் ஆன்மீகத்துல அடுத்த நிலைக்கு நான் எப்படி சார் போகணும், எனக்கு என்னன்னே தெரியல, கண்ணை மூடி உட்கார்ந்தா இருட்டா இருக்குது, நானும் ஒரு மணி நேரம் தியானம் பண்றேன், ரெண்டு மணி நேரம் தியானம் பண்றேன், கோயில் குளங்களுக்கு போறேன், ஜீவ சமாதிக்கு போறேன், ஆனா ஒரு சார்ந்திருந்தல்ல தான் உங்க ஆன்மீகம் இருக்கிறது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னைக்காவது இப்படி யோசனை பண்ணதுண்டா, எனக்கு யாரு சொல்றதும் கேட்க வேண்டாம், யாரு சொல்றதோட அட்வைஸ் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு உள்ளுக்குள்ள இறை சக்தி இருக்குது, அதை நான் முழுமையா உணர்றதுக்கு யாரோட வார்த்தைகள் இல்லாம எந்த ஒருத்தரையும் ஃபாலோ பண்ணாம இப்படி அமைதியா எவ்வளவு நாள் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். இந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்த இடத்துல தப்பா பிரயோகப்படுத்தக்கூடாது, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. எப்படி சார் அப்படி ஆகுது அப்படின்னா, இப்ப நீங்க ஒருத்தரை நம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்றாங்க நான் தான் மகா அவதார், நான் தான் வந்து அவதார புருஷர், என்கிட்ட ஒரு சித்தர் பேசுறாங்க, எங்க என்கிட்ட பதினெட்டு சித்தர்களும் பேசுவாங்க, ஒவ்வொரு சித்தரா வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க கிட்ட நம்ம நம்பிக்கையோட மட்டும் நின்றக்கூடாது. உணர்தலுக்கு தேவையான விஷயங்களை அவங்க கிட்ட நம்ம தாழ்மையா கேட்கலாம். எங்க குருநாதர் சொல்லி கொடுத்திருக்காரு, கண்ணா காலால செய்யற வேலையை கையால செய்ய, கையால செய்யற வேலையை தலையால செய்யன்னு. நீங்க கூனி குறுகியெல்லாம் அங்க நிக்க வேண்டாம், சமர்ப்பணமா அர்ப்பணிப்போட இருந்து அந்த மகா அவதார கிட்ட, அந்த அவதார புருஷர்கிட்ட கேளுங்க, சாமி நீங்க சித்தர் கூட பேசுறீங்க, நீங்க பெரிய ஞானி, உங்களுக்கு எல்லா சித்தர்களும் உங்க கூட பேசுறாங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு அதை புரிய வைங்க, எங்களுக்கு அதை சொல்லி கொடுங்கன்னு சொன்னா அந்த அவதார புருஷர் என்ன சொல்லணும் தெரியுங்களா? உனக்கு நேரம் வரல, உனக்கு அந்த பாக்கியம் இல்லை, உனக்கு கொடுப்பனை இல்லை, நான் சொல்லி கொடுக்குற தாங்குற அளவுக்கு உன் உடம்பு தாங்காது, இப்படி எல்லாம் சொன்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல இருக்காம விலகி போயிருங்க. எங்க கூட இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் ஆகட்டும், சகோதரர்கள் கிட்ட எல்லாம் நம்ம எல்லாம் சொல்லிக் கொடுக்குற ஒரே ஒரு விஷயம், எங்க குருநாதர் என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதே தான் சொல்லிக் கொடுக்குற. என்னன்னா, நீ விழிப்புணர்வோட இரு, விழிப்புணர்வோட கேள்விகளை கேளு. கடவுளை பார்த்து நம்ம ஏன் பயந்துக்கணுங்க? நம்ம அப்பா பார்த்து நம்ம எதுக்கு பயந்துக்கணும்? அவரு தான் நமக்கு எல்லாமே, அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பாரு, அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்க குருநாதர்கிட்ட எனக்கு இந்த சந்தேகம் வந்தப்ப நான் போய் கிளாரிட்டியா கேட்டேன். ஏன்னா இப்ப நம்ம சாதாரண மனிதர்கள், நம்ம சொல்ற வார்த்தைகள் பொய்யா இருக்கும், சித்தர்கள் சொல்ற வார்த்தைகள் பொய்த்தே போகாது. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா சாமி ஆடிட்டு இருப்பாங்க. நான் தான் ஆதிபராசக்தி, எனக்கு ஆதிபராசக்தி வந்து இறங்கிருச்சு அப்படி இப்படின்னு கத்திட்டு இருப்பாங்க. ரொம்ப ஆழமா அவங்க வாழ்க்கையை போய் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப வருஷமும் கல்யாணமே ஆகல. அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், மனக்கவலை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உந்துதல், ப்ரெஷர், இதெல்லாம் சேர்ந்து தன்னை வேற விதமா வெளிக்காட்டிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பிரியமானவர்களை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, மெடிக்கல்ல இந்த நோய்க்கு ஒரு பேரே இருக்குது. அதுக்கு பேர் சாமி ஆடுறது இல்ல, அதுக்கு ஒரு பேரே இருக்குது, ஒரு மனநோய் அது. தன்னை ஒரு ஒரு விதமா வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் சாமி ஆடுறது. சித்தர்கள் என் கூட வந்து பேசுறாங்க, ஞானிகள் என் கூட வந்து பேசுறாங்க, எனக்கு காட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்றதுல ஒரு விதமான மனநோய். அந்த மனநோய் இருக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அவங்க லைஃப் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும், ஏதோ ஒரு விதத்துல அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. தன்னை இப்படி காமிச்சுக்கிட்டா தான் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தானும் தப்பிச்சுக்கலாம், மத்தவங்களை ஏமாத்தலாம்னு செய்யக்கூடிய வேலை. இதுக்கு எங்க குருநாதர் கண்டுபிடிக்கிறதுக்கு சூப்பரான டெக்னிக் சொல்லி கொடுத்திருக்காரு. நான் சின்ன வயசா இருக்கும்போது இந்த அக்கா சாமி ஆடிட்டு இருக்கும்போது ஒரு டைம் தனியா மாட்டிட்டேன். எனக்கு ஆரம்பத்துல பயம் ஆயிடுச்சு. அந்த அக்காவை எதிர்த்து கேட்டுட்டா எங்க ஆதிபராசக்தி என்ன கொன்றுமோ, கண்ணை குத்திருமோன்னு பயத்துல நான் எதுவும் கேட்காம விட்டுட்டேன். ஆனா ஒரு நாள் தனியா மாட்டினப்ப எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. குருநாதர் மேல பாரத்தை போட்டு, அக்கா என் முன்னாடி அப்படி ஆடாதீங்க, எனக்கு பயமா இருக்குங்கக்கா, போங்க அப்படின்னு நான் ஓடி வந்துட்டேன். நான் ஓடுன அன்னைக்கு சாயந்தரமே குருநாதரை போய் சந்திச்சேன். ரொம்ப நாளா என் மனசுல இந்த கேள்வி இருந்துச்சு. அப்ப நான் குருநாதர் கிட்ட போய் அவர் தனியா இருக்கும்போது கேட்டேன், அப்பா எனக்கு ஒரு கேள்வி இருக்குதுப்பா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அக்கா அப்படி சாமி ஆடுறாங்க, கேட்டா தான் தான் ஆதிபராசக்திங்கிறாங்க, ஆதிபராசக்தி என் உடம்புக்குள்ள வந்துருச்சுங்கிறாங்க, என் கூட பேசுவேங்கிறாங்க, அப்பா நான் என்னப்பா பண்றது, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னதுக்கு குருநாதர் என்ன சொன்னாருன்னா ரெண்டு விதமா பதில் சொன்னார். கண்ணா முதல்ல நீ ஏன் பயந்துக்கிறேன்னு கேட்டார். உனக்குள்ள அப்பா இருக்காரு, நீ ஏன் பயந்துக்கிற? உனக்குள்ள இறை சக்தி இருக்குது, எந்த தெய்வமாவது தண்டிக்குமாடா கண்ணா? டே தெய்வங்கிறது கருணை மயமானதுடா, அன்பு மயமானதுடா, அது எப்படா தண்டிக்கும்? அது உன் முன்னாடி இப்படி ஆக்ரோஷமா ஆடுமாடா? அன்பா இருக்கும்டா, கருணையா இருக்கும்டா. அதை நான் என் குருநாதர் கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாள் கடிஞ்சு பேச மாட்டாங்க, அவங்க அன்பா இருப்பாங்க. அப்ப சொல்லி கொடுத்தாங்க, கண்ணா இந்த மாதிரி எல்லாம் சாமி ஆடுறவங்களை நீ பாத்தீங்கன்னா நல்லா இவ்வளவு பெரிய ஊசி எடுத்து அவங்க பட்டக்ஸ்ல குத்துறா கண்ணான்னு அவரோட லாங்குவேஜ்ல அவர் அழகா சிரிச்சுட்டே சொன்னாரு. அது ஒரு விஷயம். அப்பா இப்படி எல்லாம் எங்களால எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு இன்னொரு வழியும் சொல்லி கொடுத்தாரு. சரி நானா குத்திடுவேன், நீ எல்லாம் பண்ண முடியாது, சரி இன்னொரு வழியும் சொல்லி அவங்க கிட்ட தாழ்மையா கருணையா அன்பா பணிஞ்சு போய் என்ன கேட்கணும் அப்படின்னா, சாமி நீங்க தான் அவதார புருஷர், உங்ககிட்ட எல்லா யோகி ஞானியும் பேசுறாங்க, நிறைய சித்தர்களை வழிபடுறீங்க, அவங்க காட்சியெல்லாம் தெரியுது, அதை நீங்க எங்களுக்கு காமிச்சு கொடுங்கன்னா நீங்க காமிச்சு கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா என்ன சொல்லுவீங்க, உனக்கு பக்குவம் இல்லை, நீ தாங்க மாட்டேன், உன் உடம்பு வெடிச்சு போயிரும், எனக்கு மட்டும்தான் அது நடக்கும், உனக்கு நடக்காதுன்னு சொல்லுவீங்க. சாமி பரவாயில்லைங்க, உங்களுக்கு நடக்குதுல்ல, உங்களுக்கு எல்லாம் தெரியுதுல்ல, நீங்க அந்த தரையிலிருந்து உட்கார்ந்த மாதிரியே ஒரு இன்ச்சு மட்டும் மேல வாங்க சாமி, நீங்க அதிகமாவெல்லாம் மேல வர வேண்டாம், ஒரு இன்ச்சு மட்டும் அப்படி மேல வந்து காமிங்க சாமி, என்னோட என்னோட பரம்பரையே உங்க காலு கீழே சேவை செஞ்சு உங்களோட புகழ இந்த உலகத்துக்கெல்லாம் பரப்புறேன்னு அவங்க கிட்ட போயிடுறா கண்ணான்னு சொன்னாரு எங்க குருநாதர்.
குருநாதர் சொன்னது பொய் வாக்கல்ல, உண்மையான வாக்கு, சத்தியமான வாக்கு. சித்தர்கள் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டாங்க. இதுக்கப்புறம் நான் என் நண்பனோட நிறைய இடத்துல பய பிரயாணப்பட்ட தாத்தாவோட ஊர்லயே நடந்துச்சு இது. தாத்தாவோட ஒரு ஊர்ல வந்து நானும் என் நண்பரும் உட்காந்துருக்கிறேன், ஜீவசமாதியில உட்காந்துருக்கிறோம். அப்போ ஒரு ஐயா துண்டு போட்டு போனாரு. அவர் துண்டுல ஒரு ஸ்டிக்கர் இருந்துச்சு. அதை என் நண்பர் ஸ்டிக்கர் இப்படி எடுக்கிறதுக்கு தொட போனப்ப அவர் வந்து, டே தொடாத, கருப்பணசாமி உள்ள இருக்குது அப்படின்னு சொன்னது. என்னோட நண்பர் வந்து அவரை கண்டபடியே திட்டிட்டாரு. எங்க நானும் நான் நான் வந்து கொஞ்சம் பொறுமையா சொன்னேன். என் நண்பர் கொஞ்சம் பயங்கரமா திட்டினாரு. என்னடா கருப்பணசாமி இருக்குது, என்கிட்ட சிவபெருமான் இருக்கு பாக்குறியா அப்படின்னு சொல்லி அவரை திட்டினோம். இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட பொண்ணு இருக்காங்க, அந்த அக்காட்ட போய் சொன்னோம். ஏன்னா அந்த அக்கா குருநாதர் கிட்ட நிறைய நாள் வந்துட்டு இருந்தாங்க. அக்கா பாருங்க, அவங்க அப்பா தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்காருங்கன்னு சொன்னதுக்கும் அந்த அக்கா என்ன தெரியுங்களா பதில் சொன்னாங்க, தம்பி தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்க அப்பாவை யாரையும் மதிக்க மாட்டாங்க, ஊருக்குள்ள அவர் ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்காக அவருக்குள்ள கருப்பணசாமி வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, அதையும் நம்பி சில பேர் வந்து அவர் கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்கப்பா. நாங்க அதுக்கப்புறம் கோயில்ல முடிஞ்சு இதே குரு பூஜை பக்க அப்பதான் நடந்துச்சு. அவர் திருப்பி என்கிட்ட என் நண்பர்கிட்டே வந்து சொல்லி, தம்பி தயவு செஞ்சு யார்ட்டையும் சொல்லிடாதீங்கப்பா, நான் இதை வச்சு அப்படியே ஓட்டிட்டு இருக்கிறேன்ப்பான்னு சொன்னாங்க. பிரியமானவர்களே, இதை என் பெருமைக்கோ இல்லை என் நண்பனோட பெருமைக்கோ எல்லாம் சொல்லல. நம்ம எப்படி விழிப்புணர்வோட இருக்கிறோம், நம்ம ஒரு இறை சக்தி நம்புங்க, உங்களுக்குள்ள அந்த சக்தி இருக்குது. எந்த ஒரு குருநாதர், எந்த ஒரு அவதார புருஷர்கள் வந்து நம்மளை நம்மளை நோக்கி திருப்புறவங்களா இருக்கணும். இங்க பாருங்க, எல்லாரும் ஒரு சார்ந்து இருக்கிறவங்களா தான் இருக்காங்க. எல்லாரும் இங்க துபுக்கடின்னு வந்து ஞானம் அடையல. சித்தர்கள், யோகி, ஞானி, ரிஷிகள், முனிவர்கள் எல்லாரும் குழந்தையா இருந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் தனக்குள்ள தேடி ஞானத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆனா அவர்களுக்கும் குருநாதர்கள் இருந்தாங்க. ஆனா அந்த குருநாதர்கள் சொன்ன வார்த்தை கேட்டு எந்த குருநாதரும் மகான்களை, யோகிகள், ரிஷிகள், முனிகள், ரமணர் எடுத்துக்கோங்க, சிவானந்த பரமஹம்சர், நம்ம குருநாதர் எல்லாம் எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் அவங்கவுங்க குருநாதர் என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தாங்க? கண்ணா உனக்குள்ள தேடு, உன்னை பாரு, நீ போய் உட்காருந்தா சொன்னாங்களே தவிர நீ என்ன கும்பிடு, ஏன் கால விழு, நான் தான் மகா அவதார், என்கிட்ட சித்தர்கள் பேசுறாங்கன்னு ஒரு நாளும் சொல்ல. எங்க குருநாதர் உலகத்துல எத்தனையோ இடத்துல போய் தேடி பார்த்தாங்க ஞானத்துக்காக. ஆனா நம்ம ஞானபிதா, ஆத்மபிதா சிவானந்த பரமஹம்சர் அப்பா அவர்கள் மட்டும்தான் எல்லா பதிலையும் சொன்னாங்க. எங்க குருநாதர் கேட்ட எல்லாருக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னாங்க. ஆனா சிவானந்தரப்பா நீ என்ன கும்பிடு, ஏன் கால விழுன்னு ஒரு நாளும் சொல்ல, நீ போய் பரப்படா கண்ணான்னு சொல்லிட்டு அவரு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. எல்லா யோகி ஞானிகளோட குருநாதர் அப்படித்தான். பிரியமானவர்களே, நீங்க நல்ல ஒரு படிச்சவங்களா இருப்பீங்க, நல்ல ஞானம் உள்ளவங்களா இருப்பீங்க, நல்ல வேலையில இருப்பீங்க, உங்களுக்கு நல்ல வசதி இருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்குள்ள பயணப்படுங்க. தேவையில்லாம உங்க காலத்தையும் உங்க நேரத்தையும் உங்க மதிப்பையும் ஒரு இடத்துல நம்பிக்கைன்னு போய் வீண் பண்ணி உங்களோட ஆத்மாவை வீண் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அந்த ஆத்மா பொக்கிஷமானது, அதுல நிறைய விஷயங்கள் பொதிஞ்சிருக்குது, இந்த பிரபஞ்சம் அதுல வச்சிருக்குது. தயவு செஞ்சு கேள்வி கேளுங்க, அவங்க கிட்ட கேள்வி கேளுங்க. இயேசுநாதர் சொல்லி கொடுத்துருக்காரு, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா கேள்விகள் தான். புத்தர் ஞானம் அடைஞ்சிட்டார், சும்மாவே வாயை மூடிட்டு இருந்திருந்தாரு நமக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்குமா? ஆனா புத்தர் ஒரு நாள் என்ன கும்பிடுன்னு சொல்ல, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி கொடுப்பாரு. ஆனா அவருக்கு அது தெரிஞ்சிருக்கு, சொல்லி கொடுத்திருக்காரு. அதே மாதிரிதான் அந்த அவதார புருஷர்கிட்ட போங்க, அவங்க சொல்லி கொடுத்தாங்கன்னா, அவங்க காமிச்சாங்கன்னா, எங்க குருநாதர் சொல்லி கொடுத்த டெக்னிக் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். உங்களுக்கு உண்மையாலுமே தைரியம் இருந்தா கூ- ஊசி எடுத்து குத்துங்க. உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா கேளுங்க, கொஞ்சம் ஒரு இன்ச் எந்திரிச்சு காமிங்க, இல்லை எங்களுக்கும் காமிங்க. நாங்க ஏங்க அவங்க என்ன உலகத்திலேயே பெரிய வானத்துல இருந்து கீழே விழுந்தவங்களா, இல்ல நம்ம என்ன மண்ணுக்கு புழுவா முளைச்சவங்களா? இங்க எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் சமந்தான், இறைவனுக்கு கீழே எல்லாரும் சமந்தான். அப்புறம் எப்படி அவங்க பெரியவங்களா வாங்க? சொல்லி கொடுக்கட்டுங்க, காட்டி கொடுக்கட்டுங்க. அப்படி ஒரு இறை தரிசனத்தை பார்த்து தான் நம்ம மண்டை வெடிச்சு போகட்டும்னா வெடிச்சு போகட்டுங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட, அந்த அளவுக்கு சரணாகதியோட இருந்தீங்கன்னா இறை சக்தியை அடைய முடியும்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.